வருகின்ற மார்ச் மாத இறுதியில் தொடங்கி ஏப்ரல் மாதம் பாதி வரை ஐந்து கிரகங்கள் இந்த மீனராசியில் சஞ்சரிக்க போகின்றன. என்ன ஐந்து கிரகங்கள்? மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிந்த உடனே சனி வந்துடுறார். ஏற்கனவே உச்சம் பெற்ற சுக்கிரனும் ராகுவும் அங்கே இருக்கிறார்கள். உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்த ராகுவோடு சேர்ந்த சனி சேருகிறார். சூரியன் அங்குதான் இருக்கிறார். இதோட புதனும் இருக்கிறார். ஐந்து கிரகங்களும் மீனராசியில் சஞ்சரிக்கிறார்கள். நண்பர்களே, ஜோதிட சாஸ்திரத்திலே இந்த மீனம் ஒரு குவாட்ரண்ட் அப்படின்னா, அதாவது கார்னர் அப்படின்னா, இந்த மிதுனம் என்பது ஒரு கார்னர், கன்னி என்பது ஒரு கார்னர், தனுசு என்பது ஒரு கார்னர். இந்த கார்னர் பாயிண்ட்ஸ் ரொம்ப வாழ்வியலை பாதிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு கார்னருமே இன்னொரு கார்னருக்கு ஏழாம் இடம், பத்தாம் இடம், நான்காம் இடம் முக்கியமான இடங்கள். சோ அப்ப இந்த ஐந்து கிரகங்கள் இணைவு என்பது நிறைய பேருடைய திருமண வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. நிறைய பேருக்கு காதல் சக்சஸ் ஆக போகுது. நிறைய பேர் சொத்து வாங்க போறீங்க. உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை நிறைய பேருக்கு கிடைக்க போகிறது. பெரும் புகழையும் ஒரு பெருமையான ஒரு ரீச் எல்லாம் நீங்க அடைய போறீங்க. இதெல்லாம் யார் யாருக்கு எந்தெந்த வகையில என்னென்ன பேர்லாம் எடுக்க போறீங்க, எப்படிப்பட்ட உயர்வான விஷயங்கள் நடக்க போகிறது என்பதை நாம் ராசி ரீதியாக பார்க்கிறோம். அட் the same time நாம் பார்க்கின்ற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எதுல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும், இந்த விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த ராசிக்காரர்கள் இந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். இப்ப நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு இதுதான் நடக்கும்னா அதுதான் நடக்கும், அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா இது வெறும் இந்த ஒரு மாதத்திற்கு மட்டுமே. ஏப்ரல் முடிந்தவுடன் இந்த ஆட்டமெல்லாம் கலைஞ்சிரும். இந்த ஒரு மாதம் மார்ச் எண்டிலிருந்து ஏப்ரல் முப்பது வரை. அதனால கேர்ஃபுல்லா இருங்க. அதற்கான பலன்களை நாம் பார்த்து விடலாம். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐந்து கிரகங்கள் மூன்றாம் வீட்டில் இருப்பது எந்த மாதிரியான பலன்களை தரும்? ஐந்து கிரகங்கள் மூன்றாம் வீட்டில் இருப்பது முயற்சிக்கான இடத்தை குறிக்கிறது. இந்த ஐந்து கிரகங்கள் மூன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நோக்கி முன்னுக்கு வர வேண்டும், ஓட வேண்டும் என்றும் எண்ணத்தை குறிக்கிறது. நம்ம வாழ்க்கை இப்படியே இருந்தா இப்படிதான் போகும், தொடர்ந்து முயற்சி பண்ணணும், நம்ம எப்படியாவது இதை ஜெயிக்கணும், இந்த விடக்கூடாது, அது போன்ற எண்ணங்கள் எல்லாத்தையும் இந்த கிரகங்கள் தான் ஏற்படுத்துது. மூன்றாம் இடம் என்பது முயற்சிக்கான இடம். மூன்றாவது இடம் என்பது உடன் பிறந்தவர்களுக்கான இடம். மூன்றாவது இடம் என்பது இப்படி சொல்லிட்டே போலாம், தைரியத்திற்கான இடம். தைரியத்திலே இந்த மூன்று இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது ஒரு நம்பிக்கை வரும். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். சார், உலகத்துல நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வாழ நினைத்தால் வாழலாம். நம்ம என்ன பண்றோம், ஏதாவது ஒரு டிட்டர்மினேஷன் கொடுத்து நம்மளால வாழ முடியாது. நமக்கு வந்து ஒரு ஒரு சாதாரண விஷயம் எடுத்துக்கோங்க.
ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜரா இருக்கீங்க, இன்னொரு அசிஸ்டன்ட் மேனேஜரா வேலை கிடைச்சாதான் அவனுக்கு அவனால அந்த வேலையை செய்ய முடியும். இல்லைன்னா அவன் குடும்பமும் பட்டினி, அவனும் பட்டினி, எல்லாம் பட்டினி. ஆனா ஒரு மெகந்தி போடுறவன் எடுத்துக்கோங்க, ஒரு பானிபூரி போடுறவன் எடுத்துக்கோங்க, ஒரு புல்லாங்குழல் வாசிக்கிறவன் எடுத்துக்கோங்க, ஒரு கேமரா பிடிக்க தெரிஞ்ச ஒருத்தனை எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு இரும்பு அருவா அடிக்க தெரிஞ்சவன் எடுத்துங்க, யார வேணா எடுத்துங்க. இந்த ஸ்கில் தெரிஞ்சவங்க எங்க போனாலும் பொழைச்சுப்பாங்க. அவங்களுக்கு இந்த போஸ்டிங் தான் வேணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்கு ஒரு மரத்தடியும் கீழே போடுறதுக்கு ஒரு துண்டும் போதும், அவங்க எங்க போனாலும் பொழைச்சுப்பாங்க. உலகத்துல அறிவு பெரிதா திறமை பெரிதானா திறமை தான் பெரிது. ஏன்னா அந்த திறமை எங்க போனாலும் உங்களை காப்பாத்தும். உங்களுக்கு கார்பெண்டர் வேலை தெரியும், எங்க போனாலும் காப்பாத்தும். எலக்ட்ரீஷியன் வேலை தெரியும், எங்க போனாலும் காப்பாத்தும். படிப்பை விட திறமைக்கு மதிப்பு அதிகம். அப்போ இந்த மூன்றாம் வீட்டில இத்தனை கிரகங்கள் வரும்போது ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுங்க. ஸ்கில்ஸை பத்தி நம்ம யோசிக்கவே மாட்டேங்கிறோம். நம்ம வந்து என்ன படிப்பை பத்தி மட்டுமே யோசிக்கிறோம். எம்ஏ ஹிஸ்டரி பண்ணிட்டேன், நான் எம்எட் பண்ணிட்டேன், நான் வந்து பிஹெச்டி பண்ணிட்டேன், பண்ணிக்கோங்க. அதை வச்சு இப்ப என்ன செய்ய போறீங்க? அதை வச்சு வேலை கிடைச்சா உண்டு, கிடைக்கலன்னா என்ன செய்யலாம்? கிடைக்கலன்னா கிடைக்கிற வரைக்கும் நான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருப்பேன், எனக்கு தெரிஞ்ச இடத்துக்குலாம் போறேன் சார். அப்படி பண்ணி அது ஒரு பெரிய ஆளா ஆக்குற கதையெல்லாம் நான் பார்த்திருக்கேன். குப்பத்தொட்டி டாட் காம்னு ஒரு ஒரு இணையதளம், அதனுடைய ஹிஸ்டரி படிச்சப்ப நான் ரொம்ப வியந்தேன். நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து சும்மா ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாம் வேஸ்டா போற பொருள்லாம் நம்ம தூக்கிட்டு போய் ஸ்கிராப் பண்ணலாம்னு ஆரம்பிச்சதுதான் குப்பத்தொட்டி டாட் காம். அந்த குப்பத்தொட்டி டாட் காம்னு ஒரு இதை நீங்க பாருங்க, இணையத்துல தேடி பாருங்க, தெரியும். அப்புறமா என்ன பண்றாங்க, குப்பையில இருந்து மின்சாரம் எடுக்கிற பணியை ஆரம்பிச்சாங்க. அப்புறம் பழைய மின்னணு பொருட்கள் எல்லாம் திரும்ப ஒர்க் பண்ற விஷயத்தை ஆரம்பிச்சாங்க. எத்தனையோ பேர் சொல்ல, பூம் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு, அவங்க எல்லாம் பார்த்தா சாதாரண ஒரு விஷயம். எதுக்கு இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, சார் வாழ நினைத்தால் வாழலாம், நீங்க நினைச்சா முடியும். If you focus, if you focus, நீங்க எதை ஃபோக்கஸ் பண்றீங்களோ அது உங்களுக்கு என்ன ஆகிறது, அறிவாக மாறுகிறது. எது உங்களுக்கு அறிவாக மாறுகிறதோ அது உங்களை உங்கள் உங்களுக்கான ஏர்னிங் மெட்டீரியலா மாறுது. ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ப்ராஃபிட் வருது, ப்ராஃபிட் வந்தா சந்தோஷமா இருக்க போறீங்க. எல்லாம் திரும்ப ரிப்பீட், படிக்கணும், படிச்சதுக்கு அப்புறம் இதெல்லாம். சோ அப்போ மூன்றாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது முன்னுக்கு வர வேண்டும். எதிர்த்து நில், எதிரியே இல்லை, நம்பிக்கை கொள். வியாதியில படுத்திருக்கீங்க, ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கவங்க எல்லாம் இந்த பதிவை கேளுங்க. பிளே தமிழ் வழங்குகின்ற இந்த மகர ராசி பலன்களை கேளுங்கள். சந்தோஷமா இருங்க சார். எந்திரிச்சு காலை கீழே ஊனுங்க, எந்திரிச்சு நடங்க, உங்களால முடியும். இப்பவும் சொல்றேன், வாழ்வின் விளிம்புக்கு சென்றவன் நான். நான் சொல்லுகிறேன், உங்க மனசுதான் தெய்வம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உடங்க உடம்பெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. உங்க மனசு தைரியம் ஆயிருச்சுன்னா உடம்பு வேற வழியில கேட்டுதான். உடம்பு ஒரு பெரிய விஷயமா நினைச்சுக்காதீங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்க, உடம்பின் வழி மனசை கொண்டு போறாங்க. அது இந்த ஜென்மத்துல நடக்காது. உடம்பு சந்தோஷம்னு ஒரு வார்த்தை உங்கள்ட்ட சொல்லவே சொல்லாது. யார்கிட்ட வேணா கேட்டு பாருங்க.
போயிட்டு உங்க வீட்டுல இருக்க பெரியவங்களை கேளுங்க, உங்க மனைவியை கேளுங்க, எப்படி சந்தோஷமா இருக்கியா? இல்ல இல்ல இங்க வலிக்குது, இங்க கொஞ்சம் வலிக்குது இதான் சொல்லுவாங்க. வலி இல்லாத நாள், டயர்டு இல்லாத நாள்னு ஒரு நாள் கிடையாது. ஆனா உங்க மனசு படுக்கையில இருந்து எந்திரிக்கும் போது அப்படி துள்ளி குதிச்சுட்டு எந்திரிக்கணும். இன்னைக்கு நாளை நான் பண்ண போறேன், இன்னைக்கு நாள் இதை முடிக்க போறேன் நினைச்சு எந்திரிங்க, எல்லா பெரிய வியாதியும் சரியாகும். எனக்கு சரியாச்சு, அதனால சொல்றேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பெரிய பெரிய பிரச்சனைகள் கூட மனசு நினைச்சா சரியாகும். மனசுதான் முக்கியம். அப்ப மூன்றாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது நான் நிறைய கடன் பட்டுட்டேனே, நிறைய விஷயங்கள் இழந்துட்டேனே, அது எல்லாத்தையும் விட்டுருங்க. புதிய வழி கிடைக்க போகிறது. அந்த புதிய வழி கண்டிப்பா சீட்டு போடுற விஷயமாகவோ, ஷேர் மார்க்கெட் விஷயமாவோ, ஈம கோழி வளர்த்துற விஷயமாவோ தயவுசெய்து வேண்டாம். யாருக்காவது டவுட்னா சதுரங்க வேட்டை படம் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துருங்க. உலகத்துல மனிதர்கள் எப்படிலாம் ஏமாத்துறாங்கன்னு ஊருக்கு ஒரு குரூப் இன்னும் இரிடியம் வருதுன்னு சுத்திட்டு இருக்கான். ஊருக்கு ஒரு குரூப் இன்னும் இப்படிதான் சித்திரக்குள்ளர்கள் வராங்கன்னு சுத்திட்டு இருக்கான். இவனெல்லாம் பார்க்கும்போது எனக்கு டேய் நீ எல்லாம் ஒன்னும் திருந்தவே இல்லையா, எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது வருஷமா இப்படிதான் சுத்திட்டு இருக்கான். இன்னைக்கும் டார்ச் அடிச்சு பார்த்து இரிடியம் வருதான்னு செக் பண்ணிட்டு இருக்கான். இரிடியம். அதனால எதுக்கு சொல்ல வரேன்னா, இது இதெல்லாம் வந்து இந்த நேரத்தை இந்த நேர ஒரு அழகா ஒரு படத்துல சொல்லுவாங்க, என் கொழுந்தனாரே நீங்க கப்பு வாங்கின காசுக்கு ஒரு கடை வச்சிருந்தீங்கன்னா கூட இந்நேரம் முன்னுக்கு வந்திருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி, நீங்க இரிடியத்துக்கு செலவு பண்ண காசு இந்நேரம் தொழில காமிச்சிருந்தா கூட முன்னுக்கு வந்திருப்பீங்க. சோ உருப்படுறதுக்கான வழிகளை பாருங்கள். எல்லாரும் சொல்லுவாங்க நூறு இரண்டு நாலு கோடி பத்து கோடி இருபது கோடி, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்க சொல்லுங்க, அவன்கிட்ட இருக்காது. ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறது அவ்வளவு பெரிய கஷ்டம் சார். இருநூறு ரூபாய் சம்பாதிக்கிறது அதோட பெரிய கஷ்டம். அதை நீங்க சம்பாதிச்சு பாருங்க தெரியும். பேசுறவன் சொல்லுவான். அதனால டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. சொல்றவன் லூசுப்பே உலகம் ஃபுல்லா இருப்பான். இப்படியே போனீங்கன்னா நாலு கோடி வந்துடும், அஞ்சு கோடி வந்துடும். அதெல்லாம் ஒரு கோடி வேணாம். இன்னைக்கு நீங்க என்ன சம்பாதிக்கிறீங்களோ அதுதான் உங்க சம்பாத்தியம். இதை எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு நாற்பது வயசாச்சு. தயவுசெய்து நீங்க புரிஞ்சுங்க. நான் சொல்ல வர்றது ஒன்னே ஒண்ணுதான். மூன்றாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது உங்களுக்கு முயற்சியையும் வெற்றியும் தரும். இன்னைக்கு நாள் சம்பாதிக்கிறதை இன்னைக்கு சேர்த்து வைங்க, நல்லா இருப்பீங்க. அதை விட்டுட்டு எது பின்னாடியாவது பறந்துட்டு இருக்காதீங்க. அது கிடைக்கும் இது கிடைக்கும் எதுவும் கிடைக்காது. அதுதான் உண்மை. சோ மூன்றாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது டைம் கிடைச்சா ஸ்போர்ட்ஸ் கத்துக்குங்க, டைம் கிடைச்சா டியூஷன் கத்துக்குங்க, டைம் கிடைச்சா உங்க ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுங்க, டைம் கிடைச்சா பவர் பாயிண்ட் கத்துக்குங்க, அனி அனிமேஷன் கத்துக்குங்க, உங்க வியாபாரத்தை பெருக்கிறதுக்கான எல்லா வித்தைகளும் கத்துக்குங்க. சந்தோஷமா நல்லா வேகமா முன்னுக்கு வரலாம். அதை விட்டுட்டு சம்பந்தா சம்பந்தம் இல்லாத விஷயங்கள்ல போய் ஈடுபடாதீங்க. அது உங்களுக்கு எந்த லாபமும் தராது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ளுங்கள். என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேளுங்க, கைட் பண்ணுவாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.